Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எபிரேயர் சாப்டர் பதினோராம் அதிகாரம் ஏழாவது வசனம், Hebrew chapter eleven verse seven. விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று பயபக்தியுள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான். அதனாலே அவன் உலகம் ஆக்கினைக்குள்ளானது என்று தீர்த்து விசுவாசத்தினால் உண்டாகும் நீதிக்கு சுதந்திரவாளியானான் என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, நோவா அவருடைய நாட்களில் எந்த ஒரு எக்ஸிபிஷனும் கிடையாது. அவர் கர்த்தரை விசுவாசித்தார், கர்த்தருக்கு பயந்தார். அதனால்தான் நோவா எக்ஸிபிஷன் என்று சொல்லி இன்றைக்கி வைக்கிறாங்க. இன்றைக்கி உங்கள் பேரை போட்டு ஒரு எக்ஸிபிஷன் ஒன்று வைக்கணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் கர்த்தருக்கு பயப்படும் போது, தமிழ்நாட்டு ஆளுகை செய்த டாக்டர் கலைஞர் அவர்கள் டென்த்து ஃபெயில் தான். ஆனால் எத்தனையோ அறிஞர்கள் பண்டிதர்கள் இருந்த போதிலும் அவருடைய வார்த்தைக்கு ஈக்குவலாக அவங்களால பண்ண முடியல. அவ்வளோ ஒரு தமிழ் பற்றுடையாளர், அவ்வளோ ஒரு எந்த நேரத்துலையும் அவ்வளோ ஒரு அழகாக அந்த விஷயங்களை காத்துக்கிட்டு இருந்ததுனால அவருடைய ஜீவனுக்கு ஒரு பாதுகாப்பு இருந்துச்சு. எனக்கு பிரியமானவர்களே, அந்த நாட்களில் நோவாவுடைய நாட்களில் அவ்வளோ பேர் இருந்தாங்க. ஆனால் கர்த்தருடைய கண்களில் நோவாவிற்கு மட்டும்தான் கிருபை கிடைத்தது. நோவா விசுவாசித்தார், ஆனால் அவர் பார்க்கவே கிடையாது. இது என்னது, இது கப்பலா, இது இப்படி தான் செய்யணுமா, நான் எந்த யூடியூப்பில் பார்க்கணும், எதையும் கேட்கலைங்க, எதையும் செய்யலை. எப்படி செஞ்சிருப்பார் பாருங்களேன். எந்த இன்ஸ்ட்ருமெண்ட் இருந்திருக்கும். அந்த குடும்பத்தில் இருந்தவங்களை வச்சு நம்ம அப்பாவுக்கு என்னமோ ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவங்க சகோதரர்கள் நினச்சிருக்கலாம். மாமனாருக்கு என்னமோ ஆச்சுன்னு அவங்க மருமகளுக்கு நினச்சிருக்கலாம். நம்ம வீட்டுக்காரர் ஏன் தான் அப்படி பண்ணுறாரோ என்று சொல்லி நோவாவுடைய மனைவி நினச்சிருக்கலாம். ஆனால் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நோவாவுக்குள்ள விசேஷமாக இருந்துச்சுங்க. அத்தனை ஜனங்களுக்கு மத்தியில் நோவாவை கர்த்தர் தூக்கிட்டு போயிட்டே இருந்துட்டார். அது பாட்டில் மேலே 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 போய்கிட்டே இருந்துட்டார். இன்றைக்கி கர்த்தருக்கு பயப்படுற பயம் உங்களுக்கு இருந்தால், எனக்கு இருந்தால், நம்முடைய குடும்பத்தை ஒருத்தரும் அசைக்க முடியாது. நம்மளோடு கூட யார் இருக்கிறாங்களோ அவங்க ஆசீர்வதிக்கப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. இயேசுவின் நாமத்தை நான் சொல்கிறேன். நான் அழகாக அவர் சொல்றார் பாருங்க, பயபக்தி உள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான். கோலன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இன்னும் என்னமோ இருக்குது. அதனாலே அவன் உலகம் ஆக்கினைக்குள்ளானது என்று தீர்த்து விசுவாசத்தினால் உண்டாகிய நீதிக்கு சுதந்திரவாளின்னு சொல்லி பார்க்கிறோம். இன்னைக்கு கர்த்தருக்கு பயப்படுகிறதுனால ஆட்டோமேட்டிக்காக நம்முடைய குடும்பம் ஏதோ ஒரு பெரிய ஆசீர்வாதத்துக்குள் வரும்.
ஏதோ ஒரு நன்மை உண்டாகும், பலன் உண்டாகும். இன்னைக்கு ஆண்டவர் சமூகத்தில் நான் காத்திருக்கிறது, என் குடும்பத்திற்கு ஒரு அற்புதம் நடக்கும், என் சபைக்கு ஒரு அற்புதம் நடக்கும், என் சபையில் இருக்க ஜனங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கும், இந்த வார்த்தையை கேட்கிறவர்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கும். கர்த்தருக்கு பயப்படுற பயம் உங்களுக்குள்ள உருவாகணும். நீங்கள் கர்த்தருக்கு பயப்படும் போது நீங்கள் எங்கே இருந்தாலும் அந்த இடத்துல கர்த்தர் உங்களுக்கு ஒரு உயிரை தருவார். நீங்கள் தொட்டதெல்லாம் விளங்குங்க, நீங்கள் தொட்டதெல்லாம் அற்புதமாக நடக்கும். நோவா தொட்டதை எல்லாத்தையும் கர்த்தர் ஆசீர்வச்சார். நோவா எதெல்லாம் தொட்டாரோ கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து பயந்து உண்மையத்துவமாக இருந்ததுனால, அவருடைய கண்களில் கர்த்தருடைய கிருபையின் கரம் தொட்டதுனால நோவா தொட்டது எல்லாத்தையும் கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஆமீன் சொல்லுவீங்கன்னு நினச்சேன். சரி, நீங்கள் சொல்லட்டினாலும் நானே சொல்கிறேன், ஆமீன் ஆமீன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நான் எதையும் யோசிக்காதீங்க. இந்த நாள்லேருந்து நீங்கள் உங்களுடைய லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணி பாருங்களேன். இயேசுவின் நாமத்தோட ஜீவனை கொண்டு நான் உங்களுக்கு நான் சொல்கிறேங்க, விசுவாசத்தை சொல்கிறீங்க, நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும். இவ்வளோ காலங்களாக நீங்கள் காத்திருந்ததெல்லாம் இந்த வார்த்தை உங்களுக்கு ஒரு அற்புதத்தை கொண்டு வரும். ஏன்னா விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்றாருன்னு சொல்லி பார்க்கிறோம். உங்கள் மருமகளை குறித்து நீங்கள் பார்க்கல, மருமகனை குறித்து பார்க்கல. நீங்கள் கர்த்தருக்கு பயந்து கரெக்டாக ஃபீல் பண்ணி அவருடைய சத்தத்துக்கு சத்தத்துக்கு செவி கொடுத்து பாருங்கள். சூப்பரான மருமகனை தருவார், சூப்பரான மருமகளை தருவார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பீங்க. இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன். நான் விசுவாசத்தில் உண்டாக்கி நீதிக்கு சுதந்திரவாளின்னு சொல்லி பார்க்கிறோம். அதனால் கர்த்தருக்கு பயப்படுற பயம் நோவாவுக்குள்ளே இருந்துச்சு. அவனுடைய குடும்பம் காப்பாற்றப்பட்டுச்சு. அவருக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்தார். நீங்கள் கர்த்தருக்கு பயந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் ஆகும், உங்கள் குடும்பம் ஆஸ்வதிக்கப்படும், உங்கள் பலன் ஸ்டார்ட் ஆகும், உங்கள் சுகம் ஸ்டார்ட் ஆகும், உங்களோட ஆரோக்கியம் ஸ்டார்ட் ஆகும். எல்லா விதமான ஆசீர்வாதங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த நாளிலிருந்து ஸ்டார்ட் ஆவதாக இயேசுவின் நாமத்தினால நான் ஆணையிடுகிறேன். கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வாராக. அன்பு தகப்பனே, விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பை பெற்று பயபக்தி உள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பழைய உண்டு பண்ணினான். அதனாலே அவன் உலகம் அவிச ஆக்கினைக்குள்ளானதென்று தீர்த்து விசுவாசத்தில் உண்டாகி நீதிக்கு சுதந்திரவாளின்னு சொல்லி பார்க்கிறோம். நோவா எப்படி கர்த்தருக்கு பயபக்தியுள்ளவனாக இருந்தாரோ அதே போல நாங்களும் இதை கேட்கிற யாவரும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் எங்களுக்குள்ள உண்டாக்கட்டும் ஆண்டவரே, கிருபை செய்வீராக. நோவா கர்த்தருக்கு பயந்தது போல நாங்களும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் தாரும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென் ஆமென்.